Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். விஜய் கொடைக்கானல் நல்லா சுற்றி பார்த்துட்டு வர்றாரு. தங்கியிருந்த இடத்துக்கு வந்துட்டு காவேரி காவேரி அப்படின்னு அவ்வளோ அழகாக அன்பாக கூப்பிட்றாங்க. பார்த்தா அங்கே காவேரியை காணோம். எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லி இங்கிட்டு அங்கிட்டு போய் பார்க்குறாங்க. ஆனால் காவேரியை காணோம். ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, ஃபோனும் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. என்ன இது, ஃபோனை எடுக்கல, எங்கே போனா அப்படின்னு சொல்லி வெளியில் வந்து காவேரி காவேரின்னு கத்துறாங்க, காணோம். அங்கே பார்த்தீங்கன்னா காவேரியோட ஹேண்ட்பேக் கிடக்குது. என்ன இவ இப்படி போட்டுட்டு போன மாதிரி தெரியலையே, யாரோ அவளை அடிச்சு இழுத்துட்டு போன மாதிரியும் இது தாறுமாறாக கிடக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு அங்கங்கே ஓடி தேடுறாங்க. விஜய் பசுபதியோட மகன் என்ன பண்ணுறான், அப்படியே தான் அக்காவுக்காண்டி அக்காவை லவ்வரை கட்டி வைக்கணும் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நிவினை கடத்திட்டு போயிடுறாங்க. போட்டு அடி அடின்னு அடிக்க வைக்கிறான் அடியால வச்சு. எதுக்குடா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லல இங்கே பட்டு சேலையெல்லாம் கட்டி அப்படியே ஜெகஜோதியா ராகினி வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, ஏன்டா நிவின் இப்படி பண்ணுற, என்னை கட்டிக்கேண்டா, அந்த காவேரிக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக மிரட்டுறாங்க, கொஞ்சுறாங்க, கெஞ்சுறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் மசியவே இல்லை. நான் செத்தாலும் உன் கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன்டி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. அப்போ அவங்க ராகினி தம்பி இருந்துட்டு, அக்கா இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் அடிச்சுக்காக்கா, இப்போ விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு, மாமா மரியாதை எங்கள் அக்கா கழுத்தில் தாலி கட்டு, இல்லைன்னா இங்கே ஒரு படம் பாரு அப்படின்னு சொல்லி காவேரி கடத்தி வச்சதை அப்படியே வீடியோவில் காமிக்கிறாங்க. காவேரி காவேரின்னு கதறாங்க நிவின்னு. சும்மா சொல்லக்கூடாது, பாவம் அந்த துடி துடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பசுபதி அந்த வீடியோவில் தெரியுறாங்க. என்ன மாப்பிள்ள என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுவியா மாட்டியா அப்படிங்கிறாங்க. காவேரி அழுகுறாங்க, என்னை அவுத்து விட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம தலைவர் கரெக்டாக அந்த இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. அங்கே எங்கே அலைஞ்சிட்டு அங்கே போய் அங்கே காப்பாற்ற போகிறாங்க. அவன் பசுபதி வச்சுருந்தாங்களே ஆள், அவங்க எல்லாரும் அப்படியே விஜயை சூழ்ந்துடுறாங்க. விஜய் என்ன சும்மாவா சொல்லணும், செம்ம மாசு இல்லையா, அடி நொறுக்கிறாங்க, எல்லாரையும் பந்தாடிடுறாங்க, அடி தூள் கிளப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரிட்ட வந்துடுறாங்க. பசுபதியும் போட்டு தாக்குறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்க, என் காவேரி என் பொண்டாட்டிடா, அவளையும் நீ கடத்திட்டியா அப்படிங்கிறாங்க. அட பாவியலா அப்படின்னு சொல்லி செம்ம நொறுக்கு நொறுக்கிடுறாங்க. ஆனால் விஜயா சும்மா சொல்லக்கூடாதுங்க, காவேரி மேலே உண்மையிலே அன்பு வந்துருச்சா இல்லை லவ் வந்துருச்சான்னு தெரியல. செம்ம மாசு கட்டுறாங்க, கெத்து காட்டுறாங்க. பசுபதியோட கனவு என்ன, தாலியை கட்ட வச்சிடணும், அதுக்கப்புறம் காவேரியும் போட்டு தரலாம்னு நினச்சான். ஆனால் அவன் ஆசையிலலாம் மண்ணு விழுந்துருச்சு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. தொடர்ந்து உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.